கடைமடை பாசன விவசாயிகள் சங்கம் இன்றைக்கு அவர் அந்த அமைப்பு மேற்கொண்டிருக்கிறது அது என்ஜிஓ அமைப்பு அதற்கு மாவட்ட நிர்வாகத்துடைய ஒத்துழைப்போடும் நீர்வளத்துறையினுடைய ஒத்துழைப்போடும் இந்த தூர்வாரும்படி சிறப்பாக நடைபெறுகிறது இங்கே இருக்கக்கூடிய கரைகள் பலப்படுத்தப்பட்டு மணல் திட்டுகள் மணல் மேடுகள் உருவாக்கப்பட்டு அங்கே மரங்கள் வளர்க்கப்பட்டு பறவைகள் வந்து தங்கக்கூடிய அளவுக்கு அது சிறப்பாக அமைக்கின்ற வணிகனை இன்றைக்கு மாவட்ட நிர்வாகமும் நம்முடைய சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் இன்றைக்கு செய்திருக்கிறார் இந்த இந்த தமிழ்நாடு கம்மா வந்து காவேரி வைத்திய பஞ்சாரி என்ன கலெக்ஷன் பாயிண்ட் ட்ரெண்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற இது பண்ணுவாங்க அதில் நம்ம எப்படி காவேரி வைத்திய பஞ்சாரி திட்டம் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நிறைய இருக்கு இல்லை அதுக்கு வந்து நில பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அந்த திட்டம் அறிவித்து விட்டார்களே தவிர நில எடுப்பே செய்யாமல் ஒரு திட்டத்தை அறிவிச்சிட்டாங்க நில பணிகள் வந்து அதுக்கு தான் அவர்கள் செய்ய துவங்கி இருக்கிறார்கள் அதில் பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு கிராம மக்களையெல்லாம் தான் நாங்கள் அந்த நிலங்களை எடுக்க வேண்டியிருக்கிறது எனவே தான் அங்கே அந்த கால்வாய் அமைப்பதிலே ஏற்பட்டிருக்கிற சிக்கலை தவிர வேறு ஒன்றும் இல்லை ஏற்கனவே திட்டமிட்டு அந்த இடங்களை எடுத்துவிட்டு அறிவித்திருந்தார்கள் என்றால் எந்த வரவேற்றிருக்கலாம் ஆனால் அது திட்டம் அறிவிக்கப்பட்டு விட்டது ஆனால் அதற்கான இடங்கள் கையகப்படுத்தப்படவில்லை எனவே இப்பொழுது கையகப்படுத்துகின்ற பணியும் நாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதா தான் காலதாமதமாகிறது ஒருவேளை ஸ்டோரேஜ் பண்ணி தானே தண்ணியெல்லாம் வரும் அப்படி இருக்கும்போது இப்போ அமைக்கக்கூடிய பிரச்சனை எதாவது ஒரு உடல் இது வந்து ஒன்றும் பிரச்சனையே வராது இது இப்போ இருக்கக்கூடிய அதே கொள்ளளவு அப்படியே இருக்கும் தேவைப்பட்டால் இதை அந்த திட்டத்திற்காக வருகிற பொழுது ஆழப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது நீர்வளத்துறை ஆழப்படுத்தும் கடந்த ஆட்சி காலத்தில் வந்து ஏற்கனவே இதை தூர்வாரத்துக்கான நிதியெல்லாம் ஒதுக்குனாங்க அது முறையாக பயன்படுத்தப்பட்டுச்சா அது மாதிரி பயன்படுத்த அதாவது கடந்த ஆட்சி காலத்தில் கரைகள் அதாவது தூர்வாருகின்ற பணிகள் எப்படி நடைபெற்றன என்பது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக தெரியும் நிச்சயமாக மழை ஆரம்பிக்கின்ற நேரத்திலே தூர்வாரும் பணியை துவங்குவார்கள் மழை வந்துவிடும் தூர்வாரும் பணியும் நிறைவு பெற்று விடும் அதுதான் கடந்த காலத்தில் நடந்ததை தவிர வேறு ஒன்றும் இல்லை அதை பற்றி இப்பொழுது கிளப்ப முடியாது ஏன்னா உடனே மழை வந்துருச்சு தண்ணி வந்துருச்சு அதனால் எல்லாமே சரியாகிவிட்டது என்று சொல்லுவார்கள் எனவே நாங்கள் அப்படி செய்வதில்லை இது வந்து பொது என்ஜிஓ அமைப்பு தான் செய்யுது அரசாங்கத்தினுடைய செலவு கிடையாது சார் காலங்களில் நம்ம வந்து இன்னும் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த பல்வேறு பாதுகாப்பு அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்குது காடுகள் வளர்க்குறதுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு சார் காடுகளை வளர்ப்பதற்கு ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அதில் குறைப்பாக குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காடுகள் அதிகமாக உருவாக்கப்படும் என்பதிலே அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அவருடைய பிறந்தநாளாக இருந்தாலும் தலைவர் கலைஞருடைய பிறந்தநாளாக இருந்தாலும் எங்களுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் இலங்கண விளையாட்டுத்துறை அமைச்சருடைய பிறந்த நாளாக எல்லா நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் இன்றைக்கு மரணிடுகின்ற செயலை அதிகமாக செய்து கொண்டிருக்கட்டோம் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பிலேயும் அது அதிகமாக எடுத்து செய்யப்பட்டு வருகிறது எனவே இன்றைக்கு காடு வளர்ப்பினுடைய எண்ணிக்கை பரப்பளவு இன்றைக்கு அதிகரித்திருக்கிறதை தவிர குறையவில்லை இன்னும் நாங்கள் அதிகரிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம் வனத்துறை சார்பாக வனத்துறை சார்பாக ரகசியமாக வந்து ஆர்ப்பிஐ கண் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அது எந்த அளவுக்கு என்ன ஏற்கனவே அதை தடை செய்யணும் வந்து அதாவது ஆரஸ் வந்து வளக்கூடாது என்பது உயர் நீதிமன்றத்துடைய ஒரு உத்தரவு என்று எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அது எப்படி அவர்கள் செய்கிறாரு என்பதை தான் செய்யணும் ஆனால் அவங்க ரகசியமாக புதிதாக கன்றுகள் வைப்பதாக எந்த தகவலும் இல்லை இருக்கக்கூடிய தூரைத்தான் விட்டு அதைத்தான் ஏன்னா ஒரு ஒரு முறை ஆரஸ்பதி மரம் வைத்து என்று சொன்னால் அந்த தைல மரம் மூணு முறை வளரக்கூடியது கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆண்டுகளுக்கு இருக்கும் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிப்பேன் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு அது இருக்கும் ஏன்னா முதல் வெட்டு வெட்டுவாங்க ரெண்டாவது வெட்டு மூணாவது வெட்டு மூணு வெட்டுக்கு தாங்கும் அப்படி மூன்று வெட்டுகளுக்கு வரும்போது நாலு முறை அங்கே அந்த மரங்கள் வளரும் எனவே அதனால வந்து இப்ப வந்து வளர்ந்துகிட்டு இருக்குதுன்னு சொன்னா மூன்றாவது வெட்டாக இருக்கும் நான்காவது வெட்டுக்கு போகாத அளவுக்கு பார்த்தோம் நர்சரி போட்டிருக்காங்கன்னா அது வனத்துறையிடம் கேட்டு நாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும் ஒரு மரம் வெட்டினாங்கன்னா பத்து மரம் வைப்போம் அது நிறைய மரங்கள் இன்றைக்கு நெடுஞ்சாலத்துறை வளர்க்கறதுதான் அதுக்காக தானே வைக்கிறாங்க ஒரு மரத்தை வெட்டினா பத்து மரம் வைக்கிறாங்க நல்லா புதுக்கோட்டை பூரா பாருங்க எல்லா இடத்துலையும் வச்சு பச்சை பசியல் என்று அங்கே கூடைகள் வைக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பிலே ஒரு மரம் வெட்டினா பத்து மரம் வச்சிருக்காங்க அஞ்சு வச்சா கூட போதும் பத்து வச்சிருக்காங்க அந்த அளவுக்கு அதிகமான மரங்கள் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கு விவசாயிகளுடைய நிலங்கள் அபகரிக்கப்படாது யாரும் கொடுத்தாங்கன்னா அதில் வாங்கி செய்வாங்களே தவிர அதை அபகரித்து செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது அப்படி அபகரித்திருப்பதென்றால் அவங்க உடனே எங்கள்கிட்ட புகார் போலீஸ்லேயோ அல்லது நம்முடைய வருவாய்த்துறையோ கொடுத்தால் யாருடைய நிலம் அபகரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு அவர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் யாருடைய நிலமும் விருப்பமில்லாமல் அங்கே எடுக்கப்பட மாட்டாது நிச்சயமாக அபகரிப்பது என்கின்ற சொல் நிச்சயமாக கிடையாது சார் மக்களுக்கு நாற்பது நாற்பது தேர்ந்தெடுக்கப்படுத்தி நீட் தேர்வுக்கே எந்த அளவுக்கு சார் இப்போ இந்த வருஷம் இல்லை நீடித்தேர்வு குழுபடி இன்றைக்கி நாடே பார்த்துக்கிட்டுருக்கு ஆறு பேர் ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்கிறாங்க அதிலே சந்தேகங்கிறாங்க சிலருக்கு கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்க ஒற்றைப்படை எண்ணில் வருது அது மாதிரியான இதெல்லாம் வர முடியாது பல்வேறு சந்தேகங்கள் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் வழக்குகள் இருக்கின்றன ஆனால் உச்ச நீதிமன்றம் வந்து மாணவர் சேர்க்கையை அனுமதிக்க சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் அந்த வழக்குகள் அங்கேயே இருக்கின்றன நிலுவையில் அதுக்கு பிறகு அதில் ஒரு முடிவு வரும் நிர்வாகியும் பாஜக நிர்வாகியும் பேசியது வந்து சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு எதிராட்டில் வந்து கலவரத்தை ஏற்படுத்தினால வெற்றி அடைஞ்சிருக்க முடியும்னு சொல்லி